lokesh kanagaraj Tamil சினிமாவின் தவிர்க்கவே முடியாத ஒரு அட்டகாசமான கமர்ஷியல் டைரக்டர் அப்படின்னு பேர் வாங்கிட்டார். அதாவது விஜய்க்கு 2 மாபெரும் வெற்றி படங்கள் மாஸ்டர், லியோ அப்படின்னு. உலகநாயகன் கமலஹாசனுக்கு பார்த்தீங்கன்னா விக்ரம்ங்கிற ஒரு மாபெரும் இண்டஸ்ட்ரி கிட்ட கொடுத்தாரு. நம்ம கார்த்திக்கு கைதிங்கிற அவருடைய முதல் 100 கோடி வசூல் படத்தை கொடுத்து வேற லெவலில் சம்பவம் பண்ணார். நம்ம ஸ்ரீக்கும் சந்தீப் கிஷனுக்கும் முதல் படத்துலேயே அவங்களையும் ஸ்கோர் பண்ண வச்சார். ஸோ இப்படியெல்லாம் அருபெரும் சாதனைகளை படைத்த நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம super star rajinikanth வச்சு coolie படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. இப்போ இந்த coolie படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸு, பிரம்மாண்டமான முறை ரிலீஸு, பேன் இண்டியா படமாக உருவாகிருக்கு. அதனால தான் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு ஹீரோக்கள் இருக்காங்க. இதெல்லாம் இருந்தாலும் கூட ஷூட்டிங் ஸ்பாட்டில் நம்ம லோகேஷ் அவர்கள் எப்படி இருந்தார், super star rajinikanth கூட பழகுன அந்த அனுபவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லோருடைய கேள்வியாகவும் இருந்துச்சு. ஏன்னா நம்ம லோகேஷ் அவர்கள் super star rajinikanth கூட படம் பண்ணாலும் அவர் உலகநாயகன் கமலஹாசனோட தீவிரமான வெறியன். ஸோ அப்படி இருக்கவர் ஒரு rajini படத்தை பண்ணால் அது எப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்குங்கிற அந்த எதிர்பார்ப்பு தான். இப்போது அந்த எதிர்பார்ப்பையும் மீறி ரஜினியும் அவரும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா, அதற்கு தான் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்காரு. என்ன அப்படின்னா, நான் rajini சார்கிட்ட ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வாழ்க்கையை பற்றின நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறேன். படத்தை பற்றியோ ஷூட்டிங்கை பற்றியோ அதெல்லாம் கிடையாது, வாழ்க்கையை பற்றின பல விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டேன். அவருடைய பேச்சும் நடத்தையும் என நிறைய முறை சிந்திக்க வச்சிருக்குது. ஒவ்வொரு நாளும் rajini சார் என்னை வந்து குலுங்கி குலுங்கி சிரிக்க வைத்தார், கதறி கதறி அழ வைத்தார். வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான கஷ்டமான சூழ்நிலை எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத அவருடைய அந்த செயல்பாடுகளின் மூலமாகவே எனக்கு புரிய வைத்தார். ஸோ coolie படத்தின் அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அனுபவம் வந்து என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாது அப்படின்னு ரொம்பவே நெகிழ்ந்து போய் சொல்லியிருக்காரு நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், super star rajinikanth, Lokesh Kanagaraj இந்த டீம் எப்படியெல்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக கூலியை தரப்போகிறாங்க அப்படின்னு.